அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெற்றோர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான் நான் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்கேன். அதில் தான் வந்து நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் வந்து கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நாங்கள் வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கோம். அதனால் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து தன்னோட தாய் தகப்பன்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு இதே வரமாட்டேங்குது. அவங்களுக்கு ஒரு எண்ணங்களே வரமாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னோட மனைவிகிட்ட வந்து சண்டை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த நாளே அவங்கக்கிட்ட வந்து சமாதானப்படுத்தி பேசணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களால உங்களுக்கு காரியம் ஆக வேண்டியது இருக்குது. ஆனால் பெற்றவங்களால் அவங்க ஏதாவது ஒரு கோவப்பட்டு சண்டை போட்டாங்க அப்படின்னு சொன்னால் வருஷ கணக்கானாலும் பெற்றவங்கள்ட்ட பேசுகிறதில்ல. ஏன்னா அவங்களால எந்த பலனும் இல்லை. அதனால் இப்போ உள்ள பிள்ளைகள் அப்படி தான் இருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நஷ்டம் அடைந்து விட்டான், நஷ்டம் அடைந்து விட்டான், நஷ்டம் அடைந்து விட்டான் 3 தடவை சொல்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிற நபிமார்கள்லாம் வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் என்ன ஆச்சு, யார் நஷ்டம் அடைந்து விட்டா, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாம், யார் ஒருத்தவங்க தன்னுடைய தாய் தகப்பன் முதுமை அடைந்த வயதில் இருக்கும்போது ஒருவரோ இருவரோ இருக்கும்போது அவங்களுக்கு பணிவிடை செய்து சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நஷ்டம் அடைந்து விட்டான், அவன் நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சிருக்கிறாங்க. அப்போது எல்லா நபிமார்களும் கேட்டிருக்காங்க, நீங்கள் இவ்வளோ கோவப்பட்டு நாங்கள் பார்த்ததே இல்லையே, இவ்வளோ கோவப்படுற பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்குறப்ப அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னாங்களாம், ஒவ்வொரு பிள்ளைகளும் தன் தாய் தகப்பனை அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள், அவங்க வயது முதிர்ந்து இருக்கிற போது அவங்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் வந்து கரெக்டாக வந்து சரிவர செய்து சொர்க்கம் சொல்வதற்கான ஒரு வாய்ப்புகளை வந்து அல்லாஹ் வந்து அது மூலியமாக தான் வச்சுருக்கான். அவங்க மற்ற என்ன தொழுதாலும், என்ன தர்மம் செய்தாலும், என்ன மற்றவங்களுக்கு வந்து நன்மை செய்தாலும், விழுந்து விழுந்து தொழுதாலும் அதில் எந்த பலனும் இல்லை.
அவங்க அவங்க பெற்றவங்களை வந்து அவங்களுக்கு செய்ய மனசு நோகாமல் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டாக வந்து செஞ்சு அது மூலியமாக வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை வந்து அடைய வைக்கிறது தான் வந்து ஒரு சிறந்த ஒரு வழியாக வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பயான் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஏன் இந்த பிள்ளைகளுக்கு வந்து பெற்றவங்கள்ட்ட பேசுறதுக்கு அவங்கள வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்கிறதில்ல அப்படின்னு நம்ம வந்து பேசணும் அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பம் ஆன பிறகு அவங்க பிள்ளைகள் குழந்தைகள் அவங்க குடும்பம்னு ஒன்று உருவான பிறகு அதை அவங்கள பார்க்கவே அவங்களால முடியல. அப்போ பெற்றவங்களுக்கு வந்து இவங்களால வந்து பேச முடியல, அவங்களுக்கு நேரம் கிடைக்கிறதில்ல. கிடச்சி கொஞ்சம் நேரத்தில் மனைவிட்டையும் பிள்ளைகள்கிட்டையும் பேசிடுறது. தாய் தகப்பன் தானே எங்கே போக போகிறாங்க, பேசிக்கலாம் பேசிக்கலாம்னு சொல்லி தள்ளி போடுறது. ஒரு நாள் அந்த தாய் தகப்பனை இறந்துடுறாங்க அப்படின்னா இவன் நினச்சாலும் கூட அவங்கள்ட்ட பேச முடியாது இல்லையா? ரொம்ப வந்து தப்பான ஒரு விஷயம். எல்லாரும் பெற்றவங்கள்ட்ட வந்து பேசுங்க. பெற்றவங்க விஷயத்தில் அல்லாஹ் தண்டிப்பான் அப்படிங்கிற ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்திக்கோங்க. அந்த பயம்தான் அவங்கள வந்து நல்ல முறையில் பார்க்கறதுக்கு உருவாக்கிவிடும். எல்லாருமே நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க, பெற்றவங்கள பார்க்கறதில்ல. அவங்க வயசு முதுமை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து கோவமாக பேசக்கூடாது, அவங்கள வந்து எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. அன்பாக பேசணும், அன்பாக வந்து நடத்தணும். நம்ம பெற்றவங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு பேசணும். உங்களுக்கு பேச அவங்கள்ட்ட எதுவுமே இல்லைன்னா அவங்களுக்கு நிறைய இருக்கும் அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு. அதனால் அவங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுங்க. பெற்றவங்கள்ட்ட பேசாமல் இருக்காதீங்க. அல்லாஹ்வுடைய சாபத்தை வாங்காதீங்க. பெற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து சேவைகளும் செய்து சொர்க்கம் சொல்கிறதுக்கு உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கோங்க. அதுதான் நான் வந்து இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு நினச்சேன். பெற்றவங்கள் விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். இதை மாதிரி நம்ம நிறைய பேச இருக்கிறோம் நம்ம சேனலில். எல்லோரும் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேசுகிற விஷயத்தில் வந்து ஏதாவது தவறுகள் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது நீங்களாக சொல்லணும்னு நினச்சாலோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.